அமெரிக்கா இந்தியாவிலிருந்து இறக்குமதியாகிற பொருளுக்கு 25% வரியை விதித்து, அப்புறம் ரஷ்யாவில் நம்ம இராணுவ தளவாடங்களையும் கச்சா எண்ணெயையும் வாங்கி வேறு நாடுகளுக்கு விற்கிறாங்கங்கிற குற்றச்சாட்டை சொல்லி அதுக்கு ஒரு 25%, 50% அந்த வரியை விதித்து இப்போ ஜூலை மாதம் 7ஆம் தேதியிலிருந்து அது நடைமுறைக்கு வந்திருக்கு. இங்கே நாமக்கல் முட்டையிலிருந்து பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பான பொருள்கள் முடங்கி கிடக்கின்றன. திருப்பூர்லேருந்து போகக்கூடிய பின்னலாடைகள், ரெடிமேட் ட்ரெஸ்ஸு, தோல், இன்னும் இன்ஜினியரிங் பொருட்கள், இறால் மீன், இப்படி நிறையா பொருட்கள்லாம் அங்கே தேங்கி இருக்குது. ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பொருளாதாரத்தை எப்படி பாதிக்குங்கிறது ஒரு பக்கம். இப்போ சின்ன விழிப்புணர்வு என்னன்னு சொன்னால், தமிழ்நாடு ஓட்டல் உரிமையாளர்கள் சங்கம் இனிமேல் அமெரிக்க பொருட்களை எங்கள் உணவு விடுதிகளில் விற்பனை செய்ய மாட்டோம் என்று இன்றைக்கு அறிவித்திருக்கிறார்கள். இது மகிழ்ச்சியை தருகிறது. அன்றைக்கு இராணுவ தளவாடங்கள் அமெரிக்காவிலிருந்து வாங்குகிற போது ஏற்பட்ட சிக்கலை ஒரு தமிழனாகிய காமராஜ் தான் யோசனை சொல்லி பிரதம மந்திரி நேருவுக்கு சொல்லி தீர்த்து வைத்தார் என்றெல்லாம் படிக்கிறோம். இன்றைக்கும் தமிழர்கள் விழிச்சிருக்காங்க. முதல்ல விழிப்புணர்வு வந்திருக்கு பாருங்க. ஹோட்டலில் Coca Cola, Pepsi, KFC chicken இதெல்லாம் விற்க மாட்டோம்னு. இந்த கொக்கோ கோலா, பெப்சியை அமெரிக்க ப்ராடக்ட்னு படித்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த KFC chicken அங்கே உள்ளதான்னு பல பேருக்கு தெரியாது. இதை வைத்துக்கொண்டு பாமர மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், அதையெல்லாம் புறக்கணிக்கட்டும், ஆகிய இதையெல்லாம் விற்பனை செய்ய மாட்டோம் என்று தமிழர்கள் விழித்தெழுந்து ஒரு வாக்கு கொடுத்துக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. அதோடு சேர்த்து அவர்கள் வேறொரு அறிவிப்பையும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த சொமட்டோ, ஸ்விக்கி இந்த ரெண்டு அமெரிக்க நிறுவனம் தானே. இந்த சொமட்டோ, ஸ்விக்கி ரெண்டையும் புறக்கணிக்க போகிறோங்கிறாங்க. இந்த ரெண்டும் என் கடையில இருந்து பொருள் கொடுக்க மாட்டோம். இது பாருங்கள், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம்தான். சொமட்டோவுக்கும் ஸ்விக்கிக்கும் தமிழ்நாடு ஹோட்டல்காரங்க உணவை கொடுக்கவில்லைன்னு சொன்னால் இந்தியாவிலிருந்து ஈட்டக்கூடிய எத்தனாயிரம் கோடி அவங்களுக்கு நஷ்டம் ஆகும்னு பாருங்கள். மார்க்கெட்டிங் அவங்க எங்கள் பொருளை கொடுக்க மாட்டோம்னு ஹோட்டல் உரிமையாளர்கள் இன்றைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதை விட இன்னொரு செய்தி என்னென்னா, சொமட்டோவையும் ஸ்விக்கியையும் நாங்கள் நெக்லெக்ட் பண்ண போகிறோம், அதற்கு மாறாக ஒரு செயலியையும் உண்டாக்க போகிறோங்கிற அந்த செயலிக்கு பேர் கூட அறிவிச்சிருக்காங்க. இனிமேல் அதை பயன்படுத்தி எல்லாரும் வாங்குங்க என்று. அது முழுக்க முழுக்க இந்தியன் தமிழ் நம்ம உருவாக்குனதாக இருக்கும், வேண்டாம் அவங்களுக்கு இந்த எக்ஸ்சேஞ்சு போக வேண்டாம் என்று இந்த முடிவு எடுத்திருப்பது தமிழர்களுடைய விழிப்புணர்வை வெளிப்படுத்துகிறது.